ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆத்ம தோழி JAYAM ASTRO TAROT பேசுகிறேன். ஆத்ம தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எந்த மாதிரி ஒரு ரீடிங்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஏதாவது உங்களை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, யாராவது உங்களுக்கு ஏதாவது செய்திருக்கிறார்களா, இல்லை ஏதாவது ஒரு வேறு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி உங்களை எந்த விதத்துலேயாவது தொந்தரவு பண்ணுதா, அப்படி தொந்தரவு இருந்ததுன்னா அதுக்கு என்ன வந்து நம்ம ரெமடியை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம வந்து ஒரு பொதுவான ஒரு ரீடிங்காக நம்ம வந்து இதை பார்க்கலாம். ஓகே, ஆக்சுவலாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இதை கேட்டிருந்தாங்க ஒன் வீக் முன்னாடியே. ஆனால் நான் பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்தேன் நான். ஆனால் ஒன் வீக்காக நானும் வந்து சில அமானுஷ்யங்களை வந்து நானும் இந்த ஒன் வீக்காக வந்து என்னோடய லைஃப்பில் பார்த்துட்ருக்கேன். அது வந்து உங்களுக்கு நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. இப்போ கூட நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அந்த புறா வந்து எனக்கு பின்னாடி அந்த குக்கு சவுண்டு கொடுத்துட்டே இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இவ்வளோ நாளாக நான் பண்ணப்போ ஒரு நாள் கூட அது வந்ததில்லை, இந்த மாதிரி சவுண்ட் கொடுத்ததில்லை. வெளியில தான் வரும், வெளியிலேருந்து போயிடும். இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளே ஜன்னல்ல இருந்து ஏதோ ஒரு சவுண்டு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி நான் இப்போ இதை பற்றி உங்ககிட்ட நான் பேசலாமா என்னான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கர ஒரு மைண்டு டிஸ்டர்பன்ஸு. என்ன அப்படின்னா, இந்த கருப்பு பூனை சொல்லுவாங்கல்ல, உடம்பு ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும், அதோட கண்கள் மட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒரு எல்லோ வித் ஆரஞ்சு கலரில் இருக்கும், ஒரு டார்க் பிளாக். ஓகே, அதில் ஒரு சின்ன டாட் கூட ஒயிட் இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக். அந்த பூனை வந்து நான் எப்பெல்லாம் என் லைஃப்பில் பார்க்குறேனோ அப்போல்லாம் என்னை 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 சுற்றி ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி நம்ம தாக்குறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்றத வந்து நான் ஃபீலுக்கு அப்புறம் தான் இந்த கனவு வந்தது. என்ன என்னோடய லைஃப்லேயும் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேன். யார் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி எனக்கு அனுப்புகிறாங்கன்னு தெரியல. ஓகே, அது நமக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. முகம் தெரியாத மூன்றாவது நபர் நமக்கு எதுவுமே பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஓகே, நம்ம வளர்ச்சியை பிடிக்காத நம்மளோட தெரிஞ்சவங்க தான் யாராவது கண்டிப்பாக ஏதோ பண்ணுறாங்களோன்ற மாதிரி ஒரு இதுவுமே எனக்கு இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து நெகட்டிவிட்டி இருக்கான்னு சொல்லுங்கன்னு. ஸோ எல்லாமே எனக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சியை வந்து என் மைண்டில் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கு அப்படின்றது மட்டும். ஏன்னா எல்லாமே கண்டினியூட்டி ஏதோ ஒரு தொடர்பு எல்லாத்துலேயுமே இருக்குது அப்படின்றது வந்து நான் உணர்கிறேன். பார்க்கலாம் கடவுள் மேலே நம்ம சிவன் இருக்கும் போது நமக்கு என்ன கவலை? அதனால கடவுள் வந்து நம்ம கூடவே இருக்காங்க, எந்த நெகட்டிவிட்டியும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு இதை வந்து என் மைண்டில் நிறுத்திட்டு இருக்கேன். ஓகே, ஸோ நம்ம ரீடிங்லேயும் இது எனக்கான ரீடிங்ஸாக கூட இருக்கலாம், உங்கள் எல்லாருக்கான ரீடிங்ஸாகவும் இருக்கலாம். வாங்க பார்க்கலாம், நமக்கு வந்து நம்மளை சுற்றி இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க என்ன வந்திருக்கு ஃபஸ்ட்டு கார்டு. அதாவது நம்மளோட முயற்சிகளை எல்லாம் கட்டு கட்டுப்படுத்துகிற ஒரு விதமாக யாரோ வந்து கட்டு வந்து பண்ணுறதுக்கு நம்மளை வந்து ட்ரை பண்ணுறாங்கங்க. அதுதான் ஃபஸ்ட்டு கார்டே. ஓகே, நம்மளை வந்து செயலிழக்க வைக்கிறது. நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு எல்லா விஷயம்லையும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் போது எவ்வளோ வந்து நமக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸ், அதாவது சாமி அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவிட்டி இருந்தாலும் நம்மளை மாதிரியே நம்ம நல்லவங்க, ஸோ அதனால் நமக்கு முன்னாடி உள்ளவங்களும் நல்லவங்களா இருப்பாங்க, நம்ம தப்பு கணக்கு போட்டுறோம். ஆனால் அவங்க மைண்டில் என்ன இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ஸோ ஏதோ நெகட்டிவ் பீப்புள் நம்மளை சுற்றி இருக்காங்க, அவங்க வந்து நம்மளை வந்து செயலிழக்க வைக்கணும் அப்படின்றதுல வந்து அவங்க கவனமாக இருக்காங்க அப்படின்றது வந்து இந்த ஃபஸ்ட்டு கார்டு காட்டுது. பாருங்க, நான் எடுக்கவே இல்லை கார்டு, அதுக்குள்ளே என்ன கார்டு வந்திருக்கு பார்க்கலாம். மூணு கார்டு கையில் இருக்குது. அதாவது நம்ம சந்தோஷமாக நம்ம ஃபேமிலி கூட இருக்கிறது வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஓகே, அது வந்து ஒரு பெண்ணாக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நல்ல நோக்கத்தோட அவங்க வந்து நம்மக்கிட்ட பழகலை. அவங்க வந்து ஏதோ அவங்க மனசில் ஒரு கெட்ட எண்ணம் இருக்குது, ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த மாய மந்திரம் செய்கிறதுக்கும் வந்து தயங்க மாட்டாங்க. கண்டிப்பாக செய்கிறதுக்கு அவங்க அதுக்குரிய முயற்சிகளை எடுப்பாங்க அப்படின்றது தான் இந்த கார்டு காட்டுது. ஓகே, ஸோ நம்ம வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருந்து நம்ம வெளியேறணும். ஓகே, இல்லை நம்மளோட இந்த ஃபேமிலி லைஃப்ல இருந்து நம்ம வெளியேறணும், இல்லை நம்ம சொத்து சுகத்தை விட்டு நம்ம வெளியேறணும்னு சொல்லிட்டு ஸோ நம்மளை வெளியேற்றுறதுக்கான வேலை அத்தனையும் அவங்க செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றதான் இந்த கார்டு காட்டுது. ஓகே, நம்ம செய்கிற ஒவ்வொரு வினைக்குமே எதிர்வினை உண்டு. ஸோ நமக்கு அவங்க கெட்டது நினச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கெட்டது நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். ஓகே, நம்ம கடவுள், நம்ம கும்பிட்ற கடவுள் வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க. ஓகே, அவங்களுக்குரிய பனிஷ்மெண்ட்டை கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். ஓகே, ஏன்னா நம்ம மூன்றாவது நபர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கிறோம் இல்லையா, நிறைய பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து அவங்களால டாலரேட் பண்ணிக்கவே முடியல. இது வந்து ஒரு ஜெலசியாக கூட இருக்கலாம். ஓகே, நம்ம மேலே உள்ள ஒரு பொறாமை எண்ணத்தில் கூட அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயல்களில் கூட ஈடுபட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு மூன்றாவது நபரோட உதவியை போய் அவங்க நாடி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறா சொல்கிறாங்க. ஒரு வெளியூரில் போய் இருக்கிற ஒரு மூன்றாவது நபரை வந்து அவங்க ஹெல்ப்புக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ அவங்க மூலமாகவும் நமக்கு வந்து தொந்தரவுகளை அளிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க அப்படின்றது தான் இந்த கார்டு காட்டுது. ஓகே, அவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த பெண் அந்த பெண் வந்து என்னென்னா ரொம்ப பவர்ஃபுல். ஓகே, அவங்க நினச்சதை சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க அவங்க. ஓகே, அவங்க வந்து நிச்சயமாக ஒரு காளியோட தொடர்போட தான் அவங்க வந்து நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, ஏதோ ஒரு அம்மனோட தொடர்பு, காளியம்மனோட தொடர்பை வந்து அவங்க ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அது வந்து நடக்காது. ஓகே, அவங்க நினச்சதெல்லாம் நடந்துரும்னு அவங்க தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. ஓகே, ஆனால் அது வந்து நடக்க அது அது வந்து அவங்களுக்கே திரும்பி போகும் அந்த விஷயம். அவங்க நம்மளை என்ன பண்ணணும்னு நினச்சாங்களோ அந்த விஷயம் வந்து அவங்களுக்கே வந்து திருப்பி போகும். அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை கீழே தள்ளி விடணும், நம்ம வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறத அவங்களால டாலரேட் பண்ணிக்கவே முடியல. ஸோ நமக்கு வந்து ஒரு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, நம்மளை வந்து கீழே தள்ளி விட்டு வேடிக்கை பார்க்கணும், நம்மளை வந்து நம்ம லைஃப்பில் முன்னேறிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் வந்து அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து நம்ம அவங்க நம்ம கூட பழகுனவங்க தான். ஓகே, நான் சொன்னேன்ல, நம்ம ரிலேட்டிவ் இல்லை நம்ம கூட பழகுனவங்க நமக்கு முகம் தெரிந்த நபர் தான் செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னேன். அதே தான் இது, நமக்கு முகம் தெரிஞ்ச நபர் தான். அது வந்து உங்கள் தோழியாக இருக்கலாம், இல்லை உங்கள் ரிலேட்டிவாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு பெண்ங்க, ஒரு பெண் தான் இந்த வேலையில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுவும் உங்களுக்கு முகம் தெரிந்து நல்லா பழகிய பெண் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்லும் போதே உங்களுக்கு வந்து அவங்க மைண்டில் வந்திருப்பாங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கு வந்து எல்லாமே வந்து ஏற்பாடுகள் எல்லாம் ஒரு ஆண் கூட செஞ்சுருப்பாங்க. ஒரு ஆணும் இதில் மிங்கிள் ஆயிருக்காங்க. அவங்க வந்து பிளானிங் வந்து ஒரு லேடியோடது, செயல்படுத்தினது ஒரு ஆண். ஓகே, ஒரு ஆண் தான் வந்து செயல்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கார்டு வந்து தானாக உழுகுது. ஸோ அவங்களுக்கான நேரம் இப்போ நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பேராசை, அதாவது என்னென்னா நம்மளை விட அவங்க முன்னேறிடக்கூடாது, அவங்க லைஃப்பில் வந்து ஒரு சக்ஸஸை வந்து அடைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. ஸோ அவங்க நம்ம மேலே உள்ள பொறாமையால் தான் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள், கீழ்த்தரமான விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ வந்து அவங்க எவ்வளோ பெரிய இதுக்காக அவங்க எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. ஓகே, எவ்வளோ பெரிய ரிஸ்க்காக இருந்தாலும் அதை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் அவங்கள வந்து நம்மளை நம்மளை வந்து அவங்களால அசைச்சு பார்க்க முடியல. அவங்களால வந்து நம்மளை வந்து ஓரளவுக்கு மேலே நம்மளை வந்து அசைச்சு பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடவுள் வந்து நம்ம பக்கம் இருக்காரு, நமக்கு வந்து நேரம் நல்லா இருக்கிறதுனால நம்மளை வந்து ஓரளவுக்கு மேலே அவங்களால அட்டாக் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் இதை சி கூடிய சீக்கிரத்தில் நமக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஓகே, அது கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து கடவுள் வந்து நமக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது யார் அந்த மாதிரி செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு அந்த விஷயத்துலேருந்து நம்ம ஃப்ரீயாக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த ஒரு நெகட்டிவிட்டியை நம்ம லைஃப்லேருந்து வெளியேற்ற போகிறாங்க. ஓகே, ஸோ அவங்க தந்திரமெல்லாம் நம்மக்கிட்ட வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சித்துக்கெல்லாம் சித்து நம்ம சேலக்காரி அம்மன் இருக்காங்க இல்லையா, நமக்கு மாரியம்மன் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இவங்கள மாதிரி எவ்வளோ சித்து விளையாட்டெல்லாம் வந்து அவங்க பார்த்துருப்பாங்க இல்லையா. சமயபுரம் மாரியம்மன் கிட்ட வந்து இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து நடக்கவே நடக்காது. அவங்க வந்து வார்னிங் கொடுப்பாங்க, அந்த இடத்த விட்டு நீ மொத கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வார்னிங் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. ஓகே, சமயபுரம் மாரியம்மன் வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி வார்னிங் கொடுத்துட்டாங்க, என் பிள்ளைங்களை நீ தொடக்கூடாது, ஸோ நீ எந்த விஷயம் கெட்ட வந்து நீ இது பண்ணாலும் உன்னை வந்து நான் அழிச்சிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருக்காங்க. அவங்க உன் திசையை வந்து மாற்றிக்க, உன் எண்ணத்தை மாற்றிக்க, உனக்கான டைம் தரேன், அதை ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீ அந்த இடத்த விட்டு கிளம்பு, இது உனக்கான கடைசி சான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா வந்து லக்கு வந்து நம்ம பக்கம் இருக்குது. ஓகே, அம்பாள் வந்து நம்ம பக்கம் இருக்கா. ஸோ அதனால் அவங்களால வந்து நம்மளை அசைச்சே பார்க்க முடியாது. ஓகே, அவள் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கா, நம்மளோட வாழ்கிற வாழ்க்கையை அவள் பார்த்துட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க, அவங்க வந்து ஏதோ வந்து நம்மளை வந்து கழுத்தை சுற்றுறதை வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபீல் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும், ஏதோ மறைஞ்சிருக்கு, இல்லை நம்மளை வந்து ஒரு கழுத்தை சுற்றுது, இல்லை ஏதோ ஒன்று மறைஞ்சிருந்து நம்மளை தாக்குறதுக்கு ரெடி ஆகுது அப்படின்றத வந்து நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இன்னமும் அந்த ஃபீல் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இல்லை உங்கள் தோள் மேலே ஏதோ ஒன்று ஏறுது, உங்கள் உடம்பே வந்து ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இல்லை நீங்கள் யாரையோ பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் உடம்புல வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட பாடி பெயினை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கனவுல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட கனவுகளோ இல்லை ஒரு கெட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி ஏதாவது கனவு கண்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, நான் சொன்னேன்ல ஒரு கருப்பு பூனை வரும்னு, இதே மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். அது கண்கள் மட்டும் இல்லை, ஒரு இந்த மாதிரி தான் அந்த என்னை சுற்றி அது எப்பயாவது வரும். ஒன் இயருக்கு ஒரு தடவை இல்லை டூ டைம்ஸ்னாவது அதை நான் பார்த்துருவேன். ஸோ எனக்கு நெகட்டிவிட்டி அதிகரிக்கும் போது கண்டிப்பாக இது வந்து நான் பார்த்துருவேன். என் கிட்ட வர ட்ரை பண்ணும், இல்லை என்னை முறைச்சி பார்க்க, அப்பயே எனக்கு தெரிஞ்சிரும் நம்ம ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி நம்மளை தாக்குறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, தூங்குறப்பையும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம். உங்கள் உடம்பு வந்து ரொம்ப பாரமாக இருக்க மாதிரி, தலை பாரமாக இருக்க மாதிரி, இல்லை யாரோடைய கண்ட்ரோல்லையே நீங்கள் இருக்கிறது மாதிரி பார்க்கலாம். இல்லை உங்களை விட்டு ஏதோ ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். இல்லை உங்களை வந்து யாரோ பார்த்துக்கிட்டே இருக்கிறது மாதிரி இருக்கும். நான் அதனால தான் நம்ம வந்து எப்பயுமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கடவுளை வந்து எப்பயுமே கடவுள் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ அப்போ வந்து எந்தவித ஒரு கெட்ட சக்தியும் உங்களை வந்து அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ரிலீஸ் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேர்டனாக உங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிட்டு கஷ்டப்படாமல் ஏதாவது வந்து மற்றவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வந்து ஒரு ஒரு இப்போ ஒரு நமக்கு பிடிச்ச ஒருத்தவங்க ஒரு இறந்துட்டாங்க அப்படின்னா கூட அவங்களோட இது கூட இந்த மாதிரி தான் சில நேரம் வந்து நம்மளை பாதிக்கும். தூக்கத்தில் வந்து அவங்க நம்மக்கிட்ட பேசுறது மாதிரியோ, இல்லை நம்மளை வாட்ச் பண்ணுறது மாதிரியோ, இல்லை நம்மளோட வந்து அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கிறது மாதிரியோ வந்து சில நேரம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில நேரம் வந்து சில பேருக்கு வந்து அவங்க கணவர் அவங்கள விட்டுட்டு போயிருப்பார், ஆனால் அவங்க கூடவே இருக்கிற மாதிரி சில நேரம் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட்ஸ் வந்து நம்மளை வந்து பாதுகாப்பாங்க சில நேரம். ஓகே, அவங்க வந்து நம்மளை வந்து பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம லைஃப்பில் வந்து யார் நமக்கு முட்டுக்கட்டை போட வந்தாலுமே அவங்க வந்து நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக நமக்கு வந்து ஒரு பாதுகாவலனா நம்ம கூடவே வந்து அந்த ஸ்பிரிட் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது வந்து இப்போ உங்கள் தாத்தா பாட்டியாக இருக்கலாம், ஆன்சஸ்டர்ஸாக இருக்கலாம், உங்கள் கணவர் மனைவி, உங்கள் ஏதோ ஒரு உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு முன்னாடி இறந்த ஒரு ஆன்மா உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களை எச்சரிக்கை பண்ணுவாங்க, இல்லைன்னா உங்களை வந்து பாதுகாப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் இந்த மாதிரி சில நெகட்டிவிட்டி உங்களை சுற்றி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க உங்களை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வாங்க. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு ஆன்சஸ்டர்ன்ற போது நமக்கு யாருன்னா குலதெய்வம் தானே. ஸோ ஏதாவது நமக்கு ஏதாவது பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை தான் கட்டுவாங்க. ஏன்னா குலதெய்வ சக்தி இருக்கும்போது அவங்க வந்து நம்மளை கிட்ட நெருங்கவே முடியாது. அதனால வந்து குலதெய்வத்தை முத கட்டுவாங்க இல்லையா? நீங்கள் வந்து அதுக்காக வந்து தளர்ந்துடாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் லைஃப்பில் நமக்கு நடக்க தான் செய்யும். அதையும் மீறி நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டணும். நீங்கள் வந்து ஒன்லி ப்ரேயர் பண்ணுங்க, கடவுள் நாமத்தை சொல்லி கூப்பிடுங்க, கடவுள் வந்து ஓடோடி வந்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிவன்னா நமசிவாய நமசிவாயன்னு சொல்லுங்க, பெருமாள்னா ராமா ராமான்னு சொல்லுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது அட்டாக் ஆகுது அப்படின்னு தெரியிறப்ப நீங்கள் வந்து இப்போ ஹனுமார்னா ஹனுமாரை கும்பிடுங்க, முருகர்னா கந்தசஷ்டி கவசம் படிங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் போது அந்த நெகட்டிவிட்டி நம்மளை விட்டு நகர்றதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உப்பு கலந்த தண்ணியில் குளிங்க. உப்பு கலந்த தண்ணியை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லாக கழுவி விடுங்க வீடெல்லாம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு பூ போல பூத்து குலுங்குற உங்கள் வாழ்க்கையில் வந்து வேற யாரும் டிஸ்டர்ப் பண்ணவே முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை நீங்கள் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரம் இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒன்று நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த தெய்வத்தை உங்களுக்கு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஹனுமாருங்க, ஹனுமார் சாலிசா கும்பிடுங்க. ஓகே, ஹனுமார் வந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட விஷயங்கள் கெட்ட இது ஏதாவது உங்களை நெருங்குது அப்படின்னா நீங்கள் ஹனுமான் சாலிசா போட்டு கேளுங்க. அந்த இடத்துல எவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டியாக இருந்தாலும் அது ஓட ஓட விரட்டுற சக்தி அந்த ஹனுமான் சாலிசாக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இன்னும் ஒரு கார்டு பார்க்கலாம். வராகி அம்மன். வராகி அம்மனை கும்பிட்டாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுப்பாங்க அம்பாள். ஏன்னா எதிரிகளை ஓட ஓட விரட்டுறதுல வராகி அம்பாளுக்கு வந்து நிகர் வந்து வேற யாருமே கிடையாது. இங்கே என்ன எழுதியிருக்கு பாருங்க, demon slayer and destroyer of evil. ஈவிலை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுற சக்தி வந்து நமக்கு வராகி அம்மனுக்கு உண்டு. ஸோ எதிரிகளை ஓட ஓட விரட்டணும், நெகட்டிவிட்டியை ஓட ஓட விரட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வராகி அம்மனோட துணை உங்களுக்கு தேவை. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஹனுமார் அல்லது வராகியை கும்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வரும்போது அவங்கள நினச்சி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அவங்க ஓடோடி வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஓகே, உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது வந்து கேட்கணும் இல்லை வேறு என்ன பதிவு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இரு உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி பதிவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you so much.